தளபதியார் அவர்களுடைய திசை நோக்கி வணங்கி கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு அண்ணன் எனது அரசியல் வழிகாட்டி பழனி பாலாஜி அவர்களுடைய வெற்றி பாதையிலும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் பழவளம் கிராமத்திலே இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் மிக உற்சாகத்துடனும் எழுச்சியுடனும் கொடியேற்று விழா மற்றும் பெயர் பலகை விழா மற்றும் இந்த தொகுதி இந்த பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவி விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற செஞ்சி ஒன்றியத்தினுடைய தலைவர் எனது அன்பு தம்பி இ பாண்டியன் அவர்களுக்கும் இந்த விழாவை வெற்றி விழாவாக மாற்றி காட்டிய இந்த மண்ணின் மைந்தன் சாந்தன் சீலன் அவர்களுக்கும் அவருடன் பணியாற்றிய கழக தோழர்களுக்கும் என்னுடன் வந்திருக்கின்ற மேல்மலையனூர், செஞ்சி, அனந்தபுரம் போன்ற கிளைக்கழக தோழர்களுக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கிராம மக்களுக்கும் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் செஞ்சி ஒன்றிய சட்டமன்ற தொகுதி சார்பிலும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தன்னை உயர்த்திய தன்னை உயர்த்திய தன்னை உயர்த்திய இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தன்னை நேசித்த தனது தொண்டர்களுக்கும் அல்லது ரசிகர்களுக்கும் இன்றைக்கு தலைமுறை செய்த ஒரு தமிழக தமிழன் தளபதி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உற்ற உச்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒரு தலைவன் அனைத்தையும் துறந்து அனைத்தையும் துறந்து இன்றைக்கு தமிழக மக்கள் என்னை ஒரு உயரத்தில் வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு இன்றைக்கு தமிழக மக்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து மக்களுடன் மக்களாக பணியாற்றிய பணியாற்ற இன்றைக்கு களம் காணுகிற ஒரு தலைவன் பச்சை தமிழன் நமது தளபதி அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனையோ விமர்சனங்களை கடந்து எத்தனையோ விமர்சனங்களை கடந்து இன்றைக்கு தளபதியார் எடு எந்த எந்த இடத்தில் நின்றாலும் ஒரு ஒரு பரபரப்பும் ஒரு பரபரப்பும் பெரும் பரபரப்பும் ஏற்படுகிறது என்று சொன்னால் இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அண்மையிலே பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தளபதி அவர்களுடைய அலுவலகத்திலே எல்லாரையும் அழைத்து வந்து பெரும் உதவிகளை செய்தார்கள். அதற்கு ஏகப்பட்ட விமர்சனம் எதிர்கட்சிகள். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தளபதியார் அவர்களுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் துயரத்துடனும் பெரும் பட்டினியுடனும் காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு நான் சென்றால் அந்த இடத்திற்கு சென்று உதவி செய்தால் என்னால் சில சமூக அவலங்கள் ஏற்படும், சில சமூக பிரச்சனைகள் ஏற்படும். ஆகையால் அவர்களை எல்லாம் நான் அழைத்து வந்து நான் கொடுத்திருக்கிறேன், அந்த உதவிகள் எல்லாம் கொடுத்திருக்கிறேன் சொல்றாங்க. அதுக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்றாரு, இவர் அங்கேயே அவர் அலுவலகத்திலே வச்சு எல்லாத்தையும் பண்றாங்க, இவர் வெளியில போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் எல்லாரும் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் தன் சொந்த செலவுல, அவங்களுக்கு காசுலாம் யாரும் கொடுக்கல, சொந்த செலவுல அவங்க எங்க இருப்பிடத்துல இருந்து சொந்தமா கார் வச்சு சொந்தமா டிராவல்ஸ் வச்சு அவங்களை கொண்டாந்து எந்த ஒரே ஒரு ஒரு ரூபாய் பத்து ரூபாய் அவங்க செலவு இல்லாம அந்த நிகழ்ச்சியை கொண்டு கொடுத்து சேஃபா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. இதுவே அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு அவர் போயிருந்தாருன்னா ஒட்டுமொத்த மக்களும் அவரை பார்ப்பதற்காக கூடுகிற கூட்டம் பெரும் கூட்டமாக இருக்கும் என்ற காரணத்தினாலே தளபதியார் அவர்கள் அந்த செயலை செய்தார்கள் என்று விளக்கம் கூறிய பிறகும் கூட இந்த ஆட்சியாளர்கள் மத்தியில பெரும் விமர்சனத்துக்கு தள்ளப்பட்டார் தளபதியார் அவர்கள். இன்றைக்கு வருகிற மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பாளர்களை சந்திக்கிறார் தளபதி. அதற்கான கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இன்றைய வரைக்கும் அந்த கடிதத்திற்கான ரிப்ளை கொடுக்கல. நீங்க வாங்க போங்க அப்படின்னு எதுவும் சொல்லல. மூணாம் தேதி தளபதியார் மக்களோடு மக்களாக பேச போகிறார், அந்த இடத்திற்கு செல்ல போகிறார். உங்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்பதை மூணாம் தேதி இந்த மக்கள், தமிழக மக்கள் இந்த ஆட்சியாளர்களுடைய அவலத்தை கண்டிப்பாக தோலுரித்து காட்டுவார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பரந்தூர் விமான நிலையம் என்பது சென்னை அருகாமையில் இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமம் பதிமூணு கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே விமான நிலையம் அமைப்பதற்காக நிலங்களை கையகப்படுத்துகிறார்கள். அந்த நிலங்களை கையகப்படுத்துவதற்கு தளபதி அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இந்த தீர்மானம் இந்த மக்களுடைய எதிர்ப்பு மிக சரியானது. பரந்தூர் விமான நிலையம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த மக்களுக்கு நிலங்கள் தான் தேவை என்று ஒரு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அந்த தீர்மானத்தை விமர்சனம் செய்தார்கள். அதற்கு தளபதியார் கொடுத்த விளக்கம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே மழை வெள்ளங்களால் சென்னை மாநகரம் ஸ்தம்பித்து இருக்கிறது. நீங்கள் இந்த பரந்தூர் விமான நிலையத்தை நீங்கள் ஆரம்பித்தால் பதிமூணு நீர்நிலைகளை மூடப்படும். ஏரி குளங்கள் போன்ற பதிமூணு நீர்நிலைகளை மூடப்படும். அந்த பதிமூணு நீர்நிலைகளும் மூடப்பட்டால் ஒட்டுமொத்த சென்னையும் வெள்ளத்தால் மூழ்கிவிடும் என்று சொல்லி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறார்கள். இது யாருக்குமே தெரியாது, இது யாருக்குமே வெளியில. ஆனாலும் விமர்சனம். மூணே மூணு விஷயம் தாங்க, மூணே மூணு விஷயம் தான். இன்றைய ஆட்சியாளர்கள் ஆரம்பத்தில் மேனிபெஸ்டோ என்று சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட ஒரே ஒரு விஷயம் தான். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்கள் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சு தெரியுமா உங்களுக்கு? எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். ஒரு பாக்ஸ் வச்சு லெட்டர் போட்டாங்க. அது உள்ள யாராவது மனு கொடுத்துருக்கீங்களா? அதுல உங்கள் தொகுதி ஸ்டாலின் ஒரு டப்பா வச்சிருந்தா அந்த டப்பாவில வந்து சாவி என்கிட்ட இருக்குது, இந்த சாவி வந்து நான் முதலமைச்சரான உடனே இதுல உள்ள அனைத்து குறைகளும் தீர்க்கப்படும் சொன்னாரு. ஒண்ணுமே கிடையாது.
அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒரு குட்டி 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 தலை சின்னவர், இன்றைக்கு சட்டசபையிலும் கூட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சட்டசபையிலும் கூட டி ஷர்ட் போட்டு சுத்துகிற ஒரே ஒரு அமைச்சர் யாருன்னு சொன்னா துணை முதலமைச்சர் தான். நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கூட டி ஷர்ட் போட மாட்ட மாட்டாங்க, அவர் டி ஷர்ட் போட்டு சுத்துவார். அவர் வந்து என்ன பண்ணாரு, நீட்டை ஒழிக்கிறோம், முதல் கையெழுத்து எங்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே செய்யல. எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருகிற போது, ஒன்றிய அரசு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருகிற போது அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் ஒரே ஒரு செங்கல் தான் கொண்டு வந்தார்கள். அந்த ஒரு செங்கலும் நான் எடுத்து வந்து விட்டேன் என்று சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் எந்த செங்கலும் நடல, எந்த கட்டடமும் நடக்கல, எதுவுமே பண்ணல. அப்படி போல ஒரு ஆட்சி தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கொள்கை வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாநாட்டில் எங்கள் மாநாட்டின் தளபதியார் அவர்கள் கொள்கை எதிரியும் கோட்பாடு எதிரி பற்றி சொன்னாங்க. நீங்க எதுவுமே சொல்ல தேவையில்லை, நம்ம கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சொல்ல சொல்லுகிற பொழுது தானாகவே நமது எதிரிகள் தென்படுவார்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட நான் தான் எதிரின்னு அவங்களே வந்து நின்ட்டாங்க. இன்னைக்கு நாங்க பகிரங்கமா சொல்றோம், எங்களுடைய கொள்கை எதிரி திமுக, எங்கள் கோட்பாட்டு எதிரி பாஜக, இவரை எடுத்துத்தான் நாங்கள் அரசியல் செய்ய போகிறோம் என்று சொல் திட்டவட்டமா சொல்றோம். யாரையும் நாங்க மறைச்செல்லாம் பேசல. இவர் வந்து சூசகமா சொல்றாரு, யாரையும் நேர்மையா எதிராக எதிர்க்க மாட்டேங்கிறாரு சொல்றாங்க. நிச்சயமா கிடையாது, நிச்சயமா எதிர்க்கிறோம். எங்கள் கொள்கை எதிரி திமுக, கோட்பாடு எதிரி பிஜேபி. ஒருபோதும் நாங்கள் பிஜேபியின் பி டீமாக செயல்பட மாட்டோம். இந்த மக்களுக்கான ஒரு நல்ல அரசாக இந்த தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக செயல்படும் என்பதை இந்த மக்கள் மன்றத்தில் நான் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தோழர்களே, நீங்கள் எல்லோரும் ஒரு நடிகன் பின்னாலே சென்று கொடுக்கிறேன் உங்களுக்கு ஏவலமாக கேவலமாக சொன்னார்கள். ஆனாலும் கூட ஒரு தமிழன், நல்ல அரசியல் கற்றுள்ள ஒரு தமிழன், அவர்கள் பின்னாலே ஒரு கொள்கை தமிழன், அவர்கள் பின்னாலே நாம் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது மாற்று கருத்தே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் நம்ம தளபதியார் அவர்கள். மிக விரைவிலே ஆட்சியாளர்கள் நன்றாக கேட்டுக் கொள்ளுங்கள், மிக விரைவில் தளபதி அவர்கள் களத்தில் வரப்போகிறார். ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் நடப்பயணம் செல்ல போகிறார். அப்போது அவருடைய எழுச்சியும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை, இந்த மக்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை, இந்த மக்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை இந்த கிராமத்திலே இன்றைக்கு சாந்த சீலன் அவர்கள் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, இப்பதான் முக்கியமான விஷயம் வரேன். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் வயதில் நாங்களாம் உங்களோட சின்ன பசங்களா தான் இருப்போம். உங்கள் வயதில் எத்தனையோ கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, மாத்தி மாத்தி ஓட்டு போட்டிருப்பீங்க, பணமும் கொடுத்திருப்பாங்க. உங்களை நாங்க அன்போடு கேட்டுக்கிறோம். நாங்கெல்லாம் படிச்சவங்க, நல்ல தலைவர்களா நல்ல தலைவர் கூட இருக்கிறோம். சாதாரணமா தளபதி வந்து ஒரு உச்சமா இருந்த ஒரு தளபதி வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இது சாதாரணமா வந்துட மாட்டாங்க, எங்களையும் சாதாரணமா விட மாட்டாங்க. நிச்சயமாக நாங்க வந்து உங்களுக்கு நல்லது செய்வோம். உங்க தலைமுறையில நீங்க எத்தனையோ போயிருக்கலாம், மாறி மாறி வாக்கு போட்டிருப்பீங்க. நாங்களும் வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை நம்பி வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீங்க வந்து இந்த ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தாய்மார்களே, பெரியவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் களம் தாங்க போகிறோம். உங்களுக்கான அரசை நாங்கள் அமைப்போம், கண்டிப்பாக அமைப்போம். நீங்கள் எல்லாரும் எங்களை கேட்கலாம், சட்டை பிடிச்சி கேட்கலாம், சாந்தி செல்வனை கேட்கலாம், அதிகமான கேட்கலாம், அசோக்குமாரை கேட்கலாம். என்னப்பா இன்னைக்கு வந்து இது மாதிரிலாம் மேடை போட்டுலாம் பேசுனீங்க, அப்படிலாம் பண்ணி நாங்கள் உங்களாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும், ஒண்ணுமே பண்ணலையே போல இருக்கான்னு கேட்கலாம். கண்டிப்பா உங்களுக்கான அரசா நாங்க இருப்போம், உங்களுக்கான சேவகரா நாங்க இருப்போம். நீங்க எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். வெறுமனே ஒரு கொடி ஏற்றி சாக்லேட் கொடுத்துட்டு போ போடாதுன்னும் இந்த மக்கள் வந்து இன்னொரு விஷயம் பண்ண இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன். தளபதி அவர்கள் அண்மையில வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் என்னென்ன அடிப்படை பிரச்சனைகள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்னென்னு கேட்டாங்க. போன வாரம் அசோக் குமார் போன் பண்ணாரு. ஆனா வட்ட வழங்கல் அலுவலருடைய நம்பர் கிடைக்குமான்னு. ஏன் பாருன, இது மாதிரி எங்க ஊர்ல டவரே கிடைக்கலண்ணா அப்படின்னா. எழுபது ஆண்டு எழுபது ஆண்டு கால எண்பது ஆண்டு கால சுதந்திர வரலாற்றில் ஒரு அடிப்படை தேவை, ஒரு டவர் ஏதாவது ஒண்ணு பேசணும்னா ஒரு போன் வேணும்ல, அதுக்கு நம்ம சொல்லணும்ல. ஒரு ரேஷன் கார்டுல ரேஷன் போடணும்னா அதுக்கு ஸ்மார்ட் கார்டு வச்சுட்டல, அதுக்கு வைஃபை கனெக்ஷன் வேணும்ல, அதுக்கு ஒரு டவர் டவர் அமைக்கணும்ல. நான் இந்த பக்கம் வந்து திருப்பூர் அடிக்கடி போவேன். அப்படி போகும்போது மலையரசு பழம் மழவந்தாங்கிறது மலையரசு குப்பம் போறதுல டவரே கிடைக்காது சுத்தமா. அப்ப அந்த மக்களை எப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கு எப்படி அணுகுவாங்கன்னு தெரியல எனக்கு. அண்மையில வந்து இந்த புயல் பாதிக்கப்பட்டுச்சுல, வெள்ளம்லாம் வந்துச்சுல்ல, அப்ப நான் வந்து எல்லா தொடர்பு தொடர்பு கிடை கேட்டேன், ஏங்க உங்க ஊர்ல எதனா பாதிக்கப்பட்டிருக்கா, நம்ம அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்கள போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம கேட்கறோம். அம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே அஞ்சே நிமிஷம் அஞ்சே நிமிஷம். ஏப்பா அந்த ஊர்ல நம்ம ஏதாவது செய்யணும்பா, யாராவது ஊர்ல இருந்தா சொல்லுங்கப்பா, ஏதாவது வெள்ளம் இல்லாத வெள்ளத்தால பாதிக்கப்பட்டதா இதை சொல்லுங்கப்பான்றா. நாலு நாளா அந்த ஊருக்கு ரீச்சே ஆகல, இந்த ஊர் ரீச் ஆகல, மழுவந்தாங்களும் ரீச் ஆகல. எங்க வெற்றி ஆ அதுதான் அதான் சொல்ல வரேன். இவர் மழுவந்தாங்கல் இருக்காரு, பழவெல்லாம் போன் பண்ணா எனக்கு எல்லா ஊரும் எடுக்கிறான், ஆனா எனக்கு இந்த பக்கம் பாதிப்பு இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் போற இவரும் போன் எடுக்கல, அவரும் போன போகவே இல்லை. அதுக்கப்புறம் தம்பி வந்து ஒருத்தர் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்தாரு, இப்ப ஆபீஸ்க்கு வந்தாரு. வந்தாங்க, ஏன்பா நாலு நாளா போன் அடிச்சு ஏன்பா போன் எடுக்கல, ஏன்பா இப்ப டவரே கிடைக்கல, எங்க ஊர்ல கரண்டே இல்லைண்ணா அப்படின்ட்டாரு. ஏன்பா கரண்ட் இல்லை அப்படின்னா, இல்லைன்னா எதுன்னு தெரியலன்னு தெரியல, கரண்ட் இல்லை, டவர் இல்லை, எனக்கு சார்ஜர் போட முடியல அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எண்பது ஆண்டு எண்பது ஆண்டுகால சுதந்திர சுதந்திர வரலாற்றில் இன்னும் கூட அடிப்படை தேவைகளுக்கு நாம் போராடி இருக்கிறது. மக்களே, நீங்கள் எல்லோரும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மிக விரைவில் இதற்கான கண்டிப்பா இந்த வைஃபை, இந்த டவருக்கான போராட்டம் நிச்சயமாக மிக எழுச்சியாக நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடக்கும்.
இரு இரு இரு.
ரெண்டாவது வரத்துக்கு போறதுக்கு வ- வழி கிடையாது. ஒன்னா நம்பர் அது தவிர எங்களுக்கு பஸ் கிடையாது. பதினாலு. ஆ, ஆமா, ரெண்டாவது போய் வரணும் இல்ல. ஆ, அதே மாதிரி வேட்டாளம் போனா இந்த ஒன்பதுக்கு போனா மூன்றைக்கு தான் வரணும். அது வரைக்கும் வேட்டாளத்துல உட்காந்து கிடக்கணும். பஸ் ரூட்டே கிடையாது. பஸ்ஸே இல்ல.
கண்டிப்பா உங்களுடைய இதுவும் சொன்னாங்க, தளபதி சொன்னாங்க, உங்களெல்லாம் மக்கள் சந்திக்கிறாங்கல்ல, நீங்க எல்லாம் இந்த மாதிரி கொடியேற்று விழாக்கு போறீங்கல்ல, நீங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதியா நீங்க நீங்க அடையாளம் காட்டப்படுறீங்கல்ல, உங்களுக்கு மக்கள் வந்து நேரடியா அன்னைக்கு சொல்லக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டுக்கிறாங்க. கண்டிப்பா நான் அந்த பிரச்சனையை எடுத்துக்கிறேன். அதே போல ஒரு நிமிஷமா, இல்ல இல்ல முக்கியமான விஷயம் டவரு, ரெண்டாவது விஷயம் போக்குவரத்து. இன்னைக்கு வந்து போக்குவரத்து ரொம்ப முக்கியம். வரும்போது வழியில பார்த்தா குண்டும் குழியுமா தான் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டோம்ல நம்ம, இதுக்கப்புறம் ரோடு போட்டுருவாங்க அங்க. ஆமா, நம்ம வந்துட்டோம்னா ஆமா, தமிழக வெற்றி கழக தோழர்கள் எங்கெல்லாம் கால வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறான். இன்னைக்கு செஞ்சிருந்து கிளம்பும் போது பாக்குற தலைவர் எங்க போறான்னு தெரியல, ஒரு சிஐடி போலீஸ், எங்க சார் போறீங்க? ஒரு இடம் போறோம், என்ன அதை சொல்லணுமா அப்படின்னா, இல்ல ஆமா சொல்லணுமா, இது மாதிரி பழவளம் போறோம். இப்ப போய் சொல்லிடுவோம், ஊரா ஒரே குண்டி குழிமாகுது, செஞ்சு ஊரா ஊரா ரோடா போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க, இந்த ஊர்ல விட போற நாளைக்கு போடுறாங்க. இன்னும் இந்த ஒரு வாரத்துல இல்ல ஒரு மாசத்துல இல்ல இந்த மூணு மாசத்துல போடுவாங்க. கண்டிப்பா அந்த ரோடு போடலாம், கேட்டுக்கங்க பாத்துக்கங்க. சரியா? மிக விரைவில் இந்த கிராம மக்களுக்கு போக்குவரத்தும், அதான் போக்குவரத்து பஸ் தான் சொல்லுவாங்க, போக்குவரத்தும் அந்த டவர் ப்ராப்ளம், அதுக்கு என்னன்னா இந்த சொல்யூஷனா கண்டிப்பா நான் செய்யறேன். நான் செஞ்சுட்டு வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்கிறேன். ஓகேவா? தளபதி தோழர்கள் தளபதி தோழர்கள் கண்டிப்பா நாங்க செஞ்சுட்டு வந்து உங்களை ஓட்டு கேட்கிறோம். நீங்க மனநிறைவா போடுங்க. சரியா? எங்களுக்கு நிச்சயமா நாங்கெல்லாம் பணக்காரெல்லாம் கிடையாது. உங்களை கண்டிப்பா thank you thank you. ஆ நிச்சயமா நாங்கெல்லாம் யாரும் பணக்காரெல்லாம் கிடையாது. எல்லாருமே ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு முந்தானத்து நேர்காணல், தளபதியுடைய நேர்காணல், மாவட்ட செயலாளர்கள் இறுதிப்பட்டியல் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், நகர கிளைக்கழக செயலாளர்கள் இறுதிப்பட்டியல் நடத்துறாங்க. உண்மையிலே பெருமைப்பா இருந்தது. பெரும் செல்வந்தர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக நின்று நிக்கிறாங்க. பெரும் செல்வந்தர்கள் நிறைய கார், பென்ஸ் கார், அந்த மாதிரி கார்லாம் வந்தாங்க. அவங்க எல்லாமே உள்ள அலோட் பண்ணவே இல்லை. முன்னாள் காலையில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கு நான் என்ட்ரானேன். திங்கட்கிழமை பத்தே முக்கால் தான் நான் வெளியே வந்தேன். நான் மட்டும் நான் நிர்வாகிகள் மட்டும்தான் உள்ள அலௌடு. அதுவும் அவங்களுக்கு மட்டும் தான் பொறுப்பே கொடுத்தாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு, சாத்த சிவன் ஆளுங்களுக்கு தான் பொறுப்பே கொடுத்தாங்க. மற்ற ஆளுங்க பெரிய பணக்காரன் எவனுக்குமே பொறுப்பே பொறுப்பே கொடுக்கல. ஏன்னா எனக்காக யாரெல்லாம் போஸ்ட் ஓட்டுனீங்களோ, எனக்கு இன்னொரு விஷயம் என்ன இருக்குதுன்னா, ஏன் நம்மளுக்காக கொடுக்குறாங்கன்னா நமக்கு தான் தெரியும் வழி என்னன்னு. ஏழைகள் வழியே வழியே யாருக்கு தெரியும்? ஏழைகளுக்கு தான் தெரியும். இன்றைக்கு எண்பத்தைந்து சதவீத எம்எல்ஏக்கள்லாம் பெருச்செல்வந்தர்கள், எண்பத்தைந்து சதவீத எம்எல்ஏக்கள் பெருசெல்வந்தர்கள். அவங்க என்ன கஷ்டம் தெரிய போகுது அவங்களுக்கு? ஏதாவது அரசாங்கம் கொடுக்குற தொகுப்பை வந்து கொடுத்துட்டு போஸ்ட் கொடுக்கறதுக்கும் மற்றதுக்கு தான் தெரியும் அவங்களுக்கு, மற்றது எதுவுமே தெரியாது. ஏழைகளுக்கு மட்டும்தான் ஏழைகளுக்கான வழி தெரியும். அதுக்காக தான் ஒரு சின்ன உங்களுக்காக ஒரு அன்பளிப்பு இந்த பொங்கல் நாளில. அதுபோல இருபது பர்சன்ட் பெரும் பணக்கார பெரும் முதலாளிகள் தான் இன்னைக்கு வந்து அமைச்சரா இருக்கிறாங்க. நாங்களாம் அதுக்கெல்லாம் ஆசைப்படல, உங்களுக்காக உழைக்கிறோம். இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சுட்டு அதுதான் பரவாயில்ல, உங்களுக்காக பரவாயில்ல. வெள்ள நிவாரண நிதி ரெண்டாயிரம் ரூபாய் வந்துதா? ஆனா இருமா, உங்களுக்காக பரவாயில்ல, ரெண்டாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் வந்தது. ஆனா மலையூர் மலையூர் ஒன்றியம் இருக்குல்ல, அவங்கள ஒரு ரூபாய் கூட தரல, ஒரே ஒரு ரூபாய் கூட தரல. என்ன சொல்றாங்கன்னா, ஏன் ஒரு நிமிஷம், மலையூர் ஒன்றியத்துல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களே இல்லை, எங்கள் மக்கள் யாருமே வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்படல, எங்களுக்கு வீடு இல்ல, பயிர் சேதம் நடக்கல, என் கால்நடைகள் எதுவும் சாகலன்னு சொல்லி ஒரு அம்மா, தாசில்தார் அம்மா, அவங்க என்ன பண்றாங்க, ஜீரோ, எங்கள் மாவட்ட எங்கள் ஒன்றியத்தில் எந்த மக்களும் பாதிக்கப்படவே இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்படவே இல்லைன்னு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மாவை சந்திச்சு அவங்களுக்கு மனு கொடுத்து அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு போய் மறுபடியும் வந்து நாங்க கொடுக்குறோம்னு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்க வந்து அதிர்ஷ்டசாலிகள் இரண்டாயிரம் பெற்றிருக்கீங்க. அது மாதிரி வந்து கிராமத்துக்கு கிராமம் ஒன்றியத்துக்கு ஒன்றியத்துக்கு வந்து மாறுபட்டு இருக்குது. சரி செஞ்சுக்கலாம், சரியா? இந்த ரெண்டு விஷயத்த கண்டிப்பா நான் செஞ்சுப்பேன். இன்னும் எனக்கு பத்து மாசம் தான், பதினோரு மாசம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இன்னும் பத்து பதினோரு மாசம் தான் இருக்குது. இன்னும் நிர்வாக இறுதி பட்டியல் முடிய போகுது. தளபதி வந்து இன்னும் ஒரு வாரத்தை அறிவிச்சிருவாங்க. இந்த ரெண்டு விஷயத்த கண்டிப்பா செஞ்சுட்டு வந்து நான் ஒண்ணு ஓட்டு கேட்பேன். நீங்க எல்லாரும் எனக்கு ஓட்டு போடணும், ஓகேவா? சரியா? Thank you. அன்பான மக்களுக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அம்மா ஒரு நிமிஷம், எல்லாருக்குமே இருக்கு. நான் இல்ல ஒரு நிமிஷம். சாந்தசீலன் வந்து என்ன சொன்னா யாருக்குப்பா கொடுக்குற அப்படின்னு கேட்டா, என்ன எங்க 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 ஊருக்கே கொடுக்குறோம்னா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த நெரிச்சல்லாம் தேவையில்லை, அழகா ஒன் பை ஒன்னா சூப்பரா வாங்கிட்டு போயிடுங்க, ஓகேவா? ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணுவோமோ அதை அதை வந்து சோசியல் மீடியால போட்டு நம்மளை வந்து தாக்கலாம்னு ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. ஆகவே ஆகவே தாய்மார்கள் தாய்மார்கள் தயவு செய்து அங்கே இருங்க, அங்கே இருங்க, எல்லாருக்குமே இருக்கு.